Flashback.
ஜித்தாவில் உள்ள சப்ஸ்கிரைபர்களுக்காக மாங்காய் ஊறுகாய் போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு பிளானு. ஊறுகாய் போட்டு சப்ளை பண்ணுவோம் இன்ஷால்லா. ஃப்ரீ தான், காசு கிடையாது. மாங்காய் ஊறுகாய் மக்களுக்காக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அடுத்து இந்த ஊறுகாயினுடைய எப்படி பேக் பண்ணுறோம், யாருக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறோம், யாரெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு
வரக்கூடிய வீடியோவில் நம்ம உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம்.
போதும் உங்களுக்கு. நம்ம மக்களுக்காக 1 2 3 4 ஓகேயா, நான் 3 12 ஓகேயா, 12 குரூப்பு ஓகேயா, 12 குரூப்புக்கு ரெடி பண்ணிட்டோம். பட் ஆயில் இல்லாமல் இருக்கும் இப்போ. ஆனால் காலையில் ஆயில் நல்லா வந்துடும். பாக்கி உள்ள ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயில் இல்லாததில் பார்த்து ஊற்றிக்கும் அப்படி. ஏன்னா இது நம்ம வந்து இதில் இன்னொன்று பெரிய இது என்னென்னா, இதில் கசப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும். அந்த அறுசுவைன்னு சொல்லுவோம்ல, அறுசுவையில் இனிப்பை தவிர பாக்கி எல்லாம் இருக்கும். ஓகேயா, இது இனிப்பு மட்டும் இருக்காது, ஏர் டைட் இது வந்து ஓகேயா. மக்களுக்காக எல்லாமே இதை கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக ஃபுட் கிரேட்டில் செஞ்சு இது வந்து ஏர் டைட் ஜாரு மூடி வச்சாச்சு அப்படியே ஜிக்குன்னு. இது ரொம்ப முக்கியம். இது என்ன பண்ணணும்னா, இது தண்ணி படாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது வந்து நம்ம மக்களுக்காக நம்ம சவுதி அரேபியாவில் செய்கிற ஒரு முயற்சி. இன்னும் சில அடுத்தடுத்து விஷயங்கள் வரும், இன்னும் நிறையா செய்வோம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக. இது வந்து இதுக்குள்ளே பாக்ஸ்குள்ளே வச்சுருவோம், நல்லா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த பாக்ஸ்குள்ளே தான் இப்போ அடுக்கி டெலிவரி பண்ண போகிறோம். அடுக்கி நம்ம கொண்டே கொடுக்க போகிறோம். நண்பர்களே, நம்ம இப்போ ஊரை டெலிவரி பண்ண வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு யாருக்கு டெலிவரி பண்ண வந்திருக்கோம்னா நம்ம முதிருக்கு தான். நம்ம அண்ணன் முதிர் அவருக்கு தான் இப்போ ஊறுகாய் கொடுக்க வந்திருக்கோம். இன்ஷால்லா ஊறுகாய் கொண்டே கொடுத்துட்டு காட்டுறேன் வாங்க பாரு. அன்புறவுகளே, நான் சொல்லியிருப்பேன் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச ஊறுகாய் கொண்டு கொடுக்க போகணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ தான் அண்ணனுக்கு ஊறுகாய் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கேன். அதான் நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
தாங்க மாஷா அல்லா, மாஷா அல்லா.
நான் முதல் முறையாக செஞ்ச மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்.
சரி தாங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா.
மாங்காய் ஊறுகாய் நீ என்ன மதுக்குது? என்ன ஊறுகாவா மாங்காய் ஊறுகாய்?
எண்ணெய் இருந்தால் தான் கெட்டு போகாது, அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றி கொண்டு வருது,
என்ன இருந்தா கிட்ட போகாது
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்காக கொடுத்துருக்கேன்.
தேங்க்யூக்கா.
இப்போ அண்ணன் நம்ம ஊர் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையா காட்டுங்க, நம்ம ஊர் மாப்பிள்ளை அவங்களுக்கு ஊறுகாய் கொடுக்க வந்திருக்கோம்.
தெரியுமா?
இப்போ நசீமுக்கு போகணும், பட் நசீமுக்கு போக டைம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம அவங்க வந்த இடத்துல அவங்களுக்காக ஊறுகாய். ஏன்னா நம்ம 15 பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நசீமில் 2 பேர் 2 குரூப்புக்கு, இது வந்து ஒரு குரூப்புக்கு கொடுக்குறோம். இப்போ
நான் ஊரியா வேணாங்க,
ஆ சொல்லுங்க.
வற்புறுத்தி வாங்கின்னு சொல்லி திட்டுறாரு.
ஆ Okay.
Okay, thanks sir, thank you, welcome.
Welcome.
डब्बा तो दिखा, डब्बा नहीं दिखा लोग को किसको भी।
தப்பா பயங்கரமான வீடியோ எடுக்கிறானே பயங்கரமான.
हाँ, डब्बा तो दिखा। हाँ, डब्बा देखना चाहिए ना।
உறவுகளே, நம்மளுடைய நண்பர் புல்லட்டு. ஓகேயா? அவருக்கு பகல்
मैं बुलेट है।
இவர் புல்லட்டு. அவர் வந்து பகலில் பயங்கர பிஸி, நைட்டில் மட்டும்தான் அப்பப்போ பிடிக்க முடியும். அதுக்காக இவருக்கு வந்து நைட்டில் கொடுக்க வந்திருக்கோம். அப்துல் ரவுஃபு புல்லட் ரெண்டு பேருக்கும் இந்த ஊறுகாய் கொடுக்க வந்திருக்கோம். இப்போ ஊறுகாய் கொடுக்க போகிறோம். இதுதான் நம்ம புல்லட்டு. ஓகே, பேரும் புல்லட்டு ஆளும் புல்லட்டு தான். Okay bullet, app குஷியே.
okay, शुक्रन शुक्रन।
அன்பு உறவுகளே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா நம்மளுடைய காரையூர் மாப்பிள்ளையும் நம்மளுடைய மதுரை சிங்கத்தையும் பார்க்க வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் தூங்குவான்னு நினைக்கிறேன். மணி இப்போ 11:30 மணி, தூங்குவான்னு நினைக்கிறேன். போய் கதவை தட்டி எழுப்பி அவங்களுக்கு நம்மளுடைய ஊறுகாய் கொடுத்துருவோம். ஓகேயா? வாங்க இப்போ போய் பார்ப்போம் அவங்கள. காரையூர் மாப்பிள்ளையும் மதுரை சிங்கமும் வந்துட்டாங்க இப்போ. மாஷா அல்லாஹ், இவங்க தான் காரையூர் மாப்பிள்ளை, இவங்க மதுரை சிங்கம். அவங்கள பார்க்குறதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அவங்களுக்கு தான் ஊறுகாய் கொடுக்க வந்திருக்கோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். நமக்கு டைம் இல்லை. அவங்கள்ட்ட ரெண்டு வார்த்தை கேட்பேன் என்னென்னு. அன்பு உறவுகளே, அவங்க தான் நம்ம பார்க்க வந்த நண்பர்கள். ஓகேயா? இப்போ உங்களுக்கு ஊறுகாய் கொடுத்துட்டு நம்ம டக்குன்னு கிளம்புவோம். என்னங்க நெத்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க.
இல்லைங்க, இடது கையில கொடுக்குறது தப்பா நினைச்சிக்க வேண்டாம். பிடிங்க.
ஆ,
அல்ஹம்துலில்லாஹ், கொடுத்தாச்சு. காரையூர் மாப்பிள்ளை வரு.
ஊறுகாய் கொண்டு வரேன்னு சொல்லி நார்சா கொண்டு வந்துருக்கீங்க.
நான் சார் ஊருகா? சரி, சவுதி அரேபியா எத்தனை வருஷமா இருக்கீங்க?
சரி, சுக்ரன் ஜசாக்கல்லா.
அல்லா பாருக்கு.
14 வருஷம் ஆச்சு.
14 வருஷமா? உண்மையிலேவா? சரி, அவரு அசாருதீன் வாங்க.
ஏங்க போதுங்க. அவரு 5 வருஷம்.
7 வருஷம் ஆச்சு.
7 வருஷம் ஆச்சா? மாஷா அல்லா, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அவளுடைய அடுத்தடுத்து மென்மேலும் உயர்றதுக்கு பணி சிறக்கிறோட நம்மளோட வாழ்த்துக்கள், துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இதோட அடுத்த ஒரு ஆளை போய் சந்திப்போம் போய் இன்ஷா அல்லாஹ். அன்புறவுல நம்ம இன்னைக்கு ஷேரா ஹெராக்கு வந்தோம். நம்ம நண்பர் ஃபைசல் அவரை பார்க்க வந்தோம். அவருக்கு ஒரு ஊறுகாய் இருக்குது. அவருக்கு ஒரு ஊறுகாய் கொடுத்துட்டு இப்போ என்னன்னு கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுகளே, நம்மளுடைய நண்பர் ஃபைசல். ஃபைசல் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் இங்கே 13 வருஷமா இருக்கேன்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் மங்காளம் சார்.
மங்களம்பேட்டை.
ஆமாங்க.
மங்களம்பேட்டை ஃபைசல் மாஷால்லா ஒரு நல்ல நண்பர் நமக்கு.
ஆ
அதுக்கப்புறம் நல்ல சப்ஸ்கிரைபரு. அவருக்காகவும் நம்ம ஊறுகாய் நம்ம வீட்டில் செஞ்ச ஊறுகாய் கொடுக்க வந்திருக்கோம். இந்தாங்க ஃபைசல், உங்களுக்கு ஒரு பங்கு.
thanks bye, thanks bye.
ஓகேயா?
Okay bye, சந்தோஷம் பாய், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா? ஓகே ஓகே. அன்புறவுகளே, நம்ம தம்பி ஒருத்தர் மருவாங்கிற ஏரியாவில் இருக்கார். நம்ம வீட்டு பக்கத்தில் தான். ஒரு வேலையாக வந்தோம். அவருக்கு ஒரு ஊறுகாய் தரேன்னு வாக்கு கொடுத்துருந்தேன். அவர் கொடுக்குறது தான் வந்திருக்கேன். இன்ஷால்லா இப்போ கொடுப்போம் ஊறுகாய்.
அன்பு இவர் தான் தம்பி, பார்த்துக்கங்க. என்ன தம்பி அலிஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இடது கையில் கொடுக்குறேன்னு நினச்சிக்க வேண்டாம், தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், இந்தாங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் முகமது ரியாஸ்.
முகமது ரியாஸ். எந்த ஊர் நீங்கள்?
நமக்கு அறந்தாங்கி பக்கம்.
அறந்தாங்கி பக்கமா? எந்த ஊர்?
அறந்தாங்கி பக்கம் நாகுடி.
நாகுடி.
ம்.
ஓகேயா தம்பி, நாகுடியா? இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
இங்கே வந்து 8 மாதம் ஆச்சு.
8 மாதம் ஆச்சு. எப்படி போயிட்டு இருக்கு வேலை?
அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டுருக்கு.
ஹவுஸ் டிரைவர் சிறப்பாக இருக்குது.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ்.
வெயில் எப்படி இருக்குது?
வெயில் ஹெவியாக தான் இருக்குது.
சரி, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
ம், சரி சரி.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷம். நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அன்றைக்கி லொக்கேஷன் அனுப்பி விட்ருந்தேன்.
ஆ சரி.
நீங்கள் பார்த்தீங்க. அதை பார்த்துட்டு எனக்கு வரவீங்களா வரமாட்டீங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு.
இல்லை, எனக்கு டைம் கிடைச்சா தானே வர முடியும்.
நான் அதை கூட யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன இன்னும் வரலையே பாய், ஒரு சும்மா எதுவும் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு.
ஆ சரி
அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தது ஹைரு, ஜஸாக்கல்லாஹ் ஹைரு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். சரி, கிளம்பட்டுமா?
ஆ சரி சரி, ஓகே.
ஓகே, இதுதான் உறவுகளே. இன்னும் 2 டெலிவரி இருக்குது, போயிட்டு பார்த்து சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாய்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகே, சரி, சந்தோஷம்.
சாப்பிட்டது போகலாமே.
இல்லை, இருக்கட்டும்.
சரி.
அன்பு உறவுகளே, இதுதான் நம்ம வீடு. இது நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நண்பருடைய வீடு இந்த வீடு. ஓகே, ரெட் கலர் காரணிக்குதா, அது நம்ம நண்பருடைய வீடு. அவருக்கு இன்றைக்கி ஊறுகாடுக்கு வந்திருக்கோம். அவர் யார், என்ன, எத்தனை வருஷமாக இருக்கார் அப்படின்னு அவர் வாயில நம்ம கேட்போம். வாங்கப்போ அவர் போய் சந்திப்போம். உறவுகளே, அவர்தான் நம்ம நண்பர், சகோதரர், ஆலோசகர் எல்லாம் நமக்கு இவர் தான். ஆமாம் பாய், உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊருங்க பாய்?
என் பேர் முகமது ரஃபீக், பரங்கிப்பேட்டை.
ஆ சரி, எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
35 வருஷம்.
ஆடாமல் இல்லைங்க.
35 வருஷம்.
35 வருஷம். அதாவது கால் செஞ்சுரியை தாண்டி போய்கிட்டு இருக்கு, புரியுதா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நண்பர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அவர். ஓகே, நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர். அதில் ஆலோசனை கேட்கக்கூடிய நம்மளும் ஒரு ஆள் அவர்கிட்ட இவர்கிட்ட அவருக்கு நம்ம ஊர் அவருக்கு வந்திருக்கோம். இந்தாங்கப்பா, சொல்ல மாட்டேங்க. இடது கையில் கொடுக்குறேன்னு ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
சுக்கிரன் ஜிஜாக்கு மிளகு.
ஆமாம், இன்ஷால்லா ஊரு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் நான் கேட்காட்டி நீங்கள் சொல்லி அதுவே ரசயம்.
சொல்கிறேன், டேஸ்ட்டு ஃபீட்பேக்கில் சொல்கிறேன். ஆமாம், கமெண்ட்ஸில் தானே போடணும்.
ஆமாம், கேட்காட்டின்னு சொல்லுவீங்க இன்ஷால்லா.
மாங்காய் பறிக்க போனால் மாங்காய் சொந்த மாங்காய் பறிக்கணும், திருட்டு மாங்காய் பறித்து போட்டு.
அன்பு உறவுகளே, நம்ம நண்பர் ரொம்ப தூரத்தில் இருக்கார். அவர்கிட்ட நம்ம கொண்டு கொடுக்க முடியல. அதனால் அவரை நம்ம இடத்துக்கு வர சொன்னோம். வாங்க, கொஞ்சம் கோச்சிக்காமல் வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னா அவர் வந்திருக்கார் இப்போ நம்ம இடத்துக்கு. அவர் யார், என்ன அப்படின்னு காட்டுறேன், வாங்க போய் பார்ப்போம். அவர் தான் மிஸ்டர் ஜலாலுதீன், அரசாத்தினுடைய முதிர். அவருக்கு மட்டும் 2. காரணம் என்னென்னா, அங்கே நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கான், அவனுக்கும் கொடுக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கு. ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்க?
ஜலாலுதீன்.
பிளக்கா சொல்லுங்கள்.
ஜலால் ஊறுகாய் கொடுத்துட்டு சொல்லுங்க.
இந்தாங்க ஊறுகாய் பிடிங்க. ஆ ஊறுகாய் கொடுத்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, ரொம்ப நன்றி.
ஒரு வாரமாக வச்சு தெரியுது அவருக்காக. வருவார் வருவார் வருவார்னு. ஓகேயா? சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர் என்னன்னு சொல்லுங்கள். ஆ ஊரில் எந்த ஊருங்க?
அரசாத்து. அரசாத்து.
ஊரில் எந்த ஊருங்க?
Pudukkottai, Pudukkottai.
அவர் வந்து இப்படி தான் பேசுவார். ஓகேயா? அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய ஊறுகாய் கொடுக்க வேண்டிய எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். இவர் தான் கடைசி நபர். ஆமாம், இன்ஷால்லா இந்த வீடியோ வரும். யார் யார் கொடுத்தோம் அப்படின்னு எல்லாருமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், நம்மளுடைய வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.